ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கருவூலத்துறையின் சார்பில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பத்தின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள், தகவல்கள் வெளியாகிறது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது அரசு ஊழியர்களுக்கு கருவூலம் மற்றும் கணக்குகள் துறையிலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழே ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தமிழக அரசில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு வங்கிகளோட ஒரு வந்துட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டு அவர்களுக்கு வந்துட்டு அந்த அதாவது டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ், அதே போல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ், இந்த மாதிரியான பெனிஃபிட்டுகளுக்காக ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு 7 வங்கிகளோட வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்தாங்க. அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மட்டும் இல்லாமல் இந்த களஞ்சியம் செயலி மூலமாக நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற பதியும் கருவூலத்துறையின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அந்த ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் முக்கியமான வங்கிகள் அப்படின்னு நம்ம சொன்னது State Bank of India, IOB, Indian Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda மற்றும் யூபிஐ, இந்த மாதிரியான மொத்தம் ஒரு 7 வங்கிகளோட தமிழ்நாடு அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இது தொடர்பான அரசாணைகள் அல்லது வந்துட்டு இது தொடர்பான கூடுதல் தகவல் எல்லாமே நம்ம ஆல்ரெடி கடந்த வீடியோக்களையே பார்த்துருப்போம். நீங்களும் வாட்ஸ்அப் குரூப்களையும் பார்த்துருப்பீங்க. ஸோ தற்பொழுது நம்ம செய்ய வேண்டிய விஷயம், அதாவது இந்தியா கருவூலத்துறையின் சார்பில் களஞ்சியம் மூலமாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது இது ஒரு டீட்டெயில் ஒரு பிடிஎஃப் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு எம்ப்ளாயராக நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட், நீங்கள் சேலரி பெறக்கூடிய அக்கௌண்ட் சேலரி பேக்கேஜ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான சேலரி பேக்கேஜ் இருக்குதா அப்படின்னு நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதற்கான படிவமே வந்துட்டு அந்த களஞ்சியம் செயலிலையும் அதே போல் களஞ்சியம் அந்த வெப்சைட்லையுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் தேவையான தகவலை ஃபில்அப் பண்ணணும். உங்களுடைய கடைசி மாதத்திற்கான அந்த பே ஸ்லிப்பு, அப்புறம் உங்களுடைய அதாவது எம்ப்ளாயி ஐடி, அந்த மாதிரியான விவரங்கள்லாம் ஃபில்அப் பண்ணி, அதே போல் பேங்க்கில் வந்துட்டு இந்த உங்களுடைய சாதாரண சேவிங்ஸ் அக்கௌண்ட், அந்த சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றுறதுக்கான ஒரு படிவம் இருக்கும். ஒவ்வொரு வங்கிக்கும் தனித்தனியான படிவங்கள் இருக்கும். அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி நேரடியாக முதல்ல சப்மிட் பண்ணணும் ஒன்று. அடுத்ததாக ரெண்டாவது, நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நாமினி ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் நீங்கள் நாமினி உங்களுடைய அக்கௌண்ட்டில் சம்பளம் பெறக்கூடிய அக்கௌண்ட்டில் நாமினி நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த பணிகளை செய்யணும். ஏன்னா வங்கியில் சில நேரங்களில் இக்கட்டான சூழல் ஏற்படும் பொழுது நாமினி ஆட் பண்ணல, நாமினி வந்துட்டு அதில் நாமினேஷன் பண்ணாமல் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக இந்த கிடைக்கக்கூடிய இந்த லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜஸ் வந்துட்டு அவங்க அதாவது ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் அதாவது ஒவ்வொரு வகையான காப்பீட்டுக்கும் எவ்வளவு இழப்பீடு கொடுப்பாங்க அப்படின்ற ஃபுல் விவரங்களுமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் டீட்டெயிலாக படிச்சுக்க முடியும். தேவைப்பட்டால் இதற்கான பிடிஎஃபையும் நான் கொடுக்குறேன். நாம் ஆல்ரெடி சொன்னது போல் அதாவது களஞ்சியமுடைய களஞ்சியம் செயலி மூலமாகவோ அல்லது களஞ்சியமுடைய அந்த வெப்சைட் மூலமாகவோ நீங்கள் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதாவது கன்சர்ன் இந்த கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதாவது employee consent form to the bank அப்படின்னு சொல்லி அவங்களே களஞ்சியம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நான் ஆல்ரெடி சொன்னது போல் தேவையான ஆவணங்கள் எல்லாமே இணைத்து நீங்கள் கொடுத்தாலே போதுமானது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் வந்து ஒரு புதுசாக ஒரு பேங்க்கில் வந்துட்டு அக்கௌண்ட் தொடங்குறேன், அல்லது நான் ஏற்கனவே இருக்கக்கூடிய வங்கி எனக்கு சரியா இல்லை, நான் வேற ஒரு அக்கௌண்ட்டில் வேற ஒரு பேங்க்கில் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த திட்டமானது பொருந்துமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக பொருந்தும். ஆனால் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வங்கியில் அந்த புதிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அந்த காப்பீடானது செயல்பட தொடங்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வங்கியாக இருந்தால் அது வந்துட்டு அந்த அரசாங்கத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டதுலேருந்து உடனடியாக தொடங்கும் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஒரு சில வங்கிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டதுலேருந்து 22ஆம் தேதியிலிருந்து தொடங்கும், அதாவது அந்த மாதத்தினுடைய 22 நாட்கள் கழித்து தொடங்கும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில வங்கிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாதத்தினுடைய 4ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். இந்த மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னது போல் இந்த பிடிஎஃப்ல தமிழில் ரொம்ப தெளிவாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இதை ஒரு முறை ரீட் பண்ணி பாருங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு வங்கியிலும் வந்து ஒரு மாதிரியான கவரேஜ் கொடுக்குறாங்க. ஒரு சில வங்கிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது 60 வயது வரைக்கும் கொடுக்குறாங்க பெரும்பாலான வங்கிகள். இன்னும் ஒரு சில வங்கிகள், உதாரணத்துக்கு கனரா வங்கியை பொறுத்த வரைக்கும் இந்த விபத்து காப்பீடு 65 வயது வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் பேங்க் ஆஃப் பரோடாவை பொறுத்த வரைக்கும் 70 வயது வரைக்கும், அண்ட் யூனியன் பேங்கை பொறுத்த வரைக்கும் 70 வயது வரைக்கும் இந்த விபத்து காப்பீடு எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் கொடுக்குறாங்க. இதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி கனரா பேங்க்லேயோ அல்லது யூனியன் பேங்க்ல நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இருக்கிறதுலே அதிகமான யூனியன் பேங்க்லாம் நீங்கள் விபத்து காப்பீடு நீங்கள் உங்களுடைய ஓய்வு காலத்திலையும் வந்துட்டு நீங்கள் இந்த அடுத்த ஒரு 10 ஆண்டுகளுக்கும் இந்த விபத்து காப்பீடானது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரைக்குமான காப்பீடு வழங்குறாங்க. இது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இது மாதிரி உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேங்க் அண்ட் உங்களுக்கு எளிமையாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய பேங்க், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு எதில் உங்களுக்கு காப்பீடுகள் அதிகமாக கிடைக்குது, இப்போ நம்ம அனைத்து விவரங்களையுமே அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த பேங்க்கில் நேரடியாக போயிட்டு புதுசாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், அல்லது இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டே வந்து நீங்கள் சேலரி பேக்கேஜை மாற்றுறதுக்கு நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கருவூலத்துறை மூலமாக கொடுக்கப்படக்கூடிய தகவல். இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.